குருவே சரணம். நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கு காலை வணக்கம். அதாவது ஒரு பக்தர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நிறைய பேருக்கு வயிறு மட்டும் பெருசாயிடுது, அல்லது அவர்கள் உடம்பு வந்து பருமன் ஆயிடுறாங்க, குண்டு ஆயிடுறாங்க. இதுக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் பதிவில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எளிமையான பரிகாரம் தான், நீங்களே செய்து நீங்களே உடல் வளத்தை பார்த்துக்கலாம். சரியா? அப்போ முதலில் கரிசலாங்கண்ணி வெள்ளை அல்லது மஞ்சள் அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். சரியா? உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். தினமும் காலையிலும் இரவு படுக்கும் போதும் செம்பருத்தி பூவை மகரந்தம் இல்லாமல் அந்த பூவை மட்டும் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கஷாயம் வச்சு அதுக்கப்புறம் காய்ச்ச பாலில் கலந்துக்கணும். கலந்து சர்க்கரை கொஞ்சம் போட்டு நல்லா ஆற்றி இதமாக நீங்கள் குடிக்கணும். ரெண்டு வேளையும் தொடர்ந்து குடிக்கலாம். மூணாவதாக உங்களுடைய வயிற்றுல மார்க் ஆயிரும். ஏன்னா வயிறு குறைய குறைய, நான் இப்போ சொன்ன ரெண்டுமே செய்ய செய்ய வயிறு குறையும். வயிறு குறையும் போது அந்த மார்க்லாம் தெரியும். நிறைய பேர் மாசமாக இருந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வயிற்றுல கோடுகள்லாம் இருக்கும். இந்த கோடுகள் மறைவதற்கு சுத்தமான செக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெய் அல்லது நல்ல எண்ணெய்னு சொல்லக்கூடிய எள்ளால் உருவாக்கிய எண்ணெய், இந்த இரண்டு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துக்கங்க. அந்த எண்ணெயில் சுத்தமான மஞ்சள் தூளை போட்டு நல்லா காய்ச்சி எடுங்க. இதமாக காய்ச்சுங்க, அது பொன்னிறமாக மாறும். அதுக்கப்புறம் ஆற வச்சிருங்க. ஆற வச்சு வெத வெதப்பாக இருக்கும்போது அந்த வயிற்றுக்கு எல்லாம் தடவுங்க. எங்கெங்கே மார்க் இருக்கோ நல்லா அழுத்தமாக தடவுங்க. அழுத்தமாக தடவை தடவை அதுக்கப்புறம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நல்லா வெந்நீரில் குளிச்சிருங்க. சரியா? குளிச்சா இப்படியே பண்ணிட்டு வந்தால் மார்க்கு குறைஞ்சிடும். அதே மாதிரி கரிசலாங்கண்ணியும் செம்பருத்தி பூ பாலோட சேர்ந்ததும் உங்களுக்கு சுத்தமாக வயிற்றை குறைச்சிட்டு வரும். அடுத்தது மூணு மாதம் குழந்தை பிறந்ததுக்கு மூணு மாதம் கழித்து கொள்ளு சாம்பார், கொள்ளு ரசம், கொள்ளு சட்னி, இப்படி சரியா கொள்ளால் உருவானதை நீங்கள் உணவில் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டால் அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற கழிவு வெளியே தள்ளிடும். அதாவது உழுவுல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் கொள்ளு. அதை நீங்கள் ரசமாகவோ சாம்பாராகவோ சட்னியாகவோ காரம் கம்மியாக வச்சு சாப்பிடும்போது உங்கள் கர்ப்பப்பையில் இருக்கும் கழிவு வெளியே வந்துடும். வெளியே வந்துடுச்சுன்னா இது மூணு மாதம் கழித்து தான் எடுத்துக்கணும். காரணம் ஏன்னா அது வந்து கொஞ்சம் அரிப்புத்தன்மை கொடுக்கும், ஏன்னா எனர்ஜி அதிகம், அதுக்காக. சரியா? அப்போ அந்த கழிவுகள்லாம் வெளியே வந்தால் உடம்பு குண்டாவாங்க இல்லையா, அந்த குண்டாகிறது உடனே ஒல்லி ஆயிடுவாங்க. எப்போதும் மெல்லினுமாகவே இருப்பார்கள். இதை சரியாக செய்யுங்கள். சரியாக செய்தால் உங்களுக்கு பலன் சத்தியமாக கிடைக்கும். சரியா?
முழுக்க முழுக்க நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கும் தவசித்தர் பீடம் என்கின்ற ஃபேஸ்புக் பக்கத்திற்கும் நல்ல சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்கள் அனைவருக்கும், இந்த காணொளியை காணுகின்ற மக்களுக்கும் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கின்ற அட்வான்ஸ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். குருவே சரணம்.